Hi friends, welcome to our channel. இன்றைக்கி TNPSC previous year question பேப்பரில் கேட்கப்பட்ட 5 simplification கொஸ்டின்ஸை தான் பார்க்க போகிறோம். First question, square root of 383 plus square root of 302 minus square root of 164 plus square root of 28 minus square root of 9. இதை வந்து நம்ம சால்வ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஈஸியாக ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கிற ஒரே நம்பர் இந்த 9 மட்டும்தான். அப்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 9ங்கிறது 3 அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அதை நம்ம எழுதுவோம். 302 minus 164 plus 28 minus இந்த 9ஐ வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 ஸ்கொயர்னு போடலாம். ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே 3 ஸ்கொயர் வரும்போது எந்த நம்பர் நமக்கு ஸ்கொயர் வந்தாலுமே அதை வந்து ஒரே நம்பராட்டு நம்ம எழுதுவோம். அதுதான் அதோடைய வேல்யூ. இப்போ இதில் 3 ஸ்கொயர் இருக்கிறனால நம்ம 3ன்னு எழுதிடுவோம். ஸோ இதில் 3 வரும். 28 மைனஸ் 3ங்கிறது என்ன வரும்? 25. இந்த 25ஐ 5 ஸ்கொயர்னு எழுதலாம் அப்படின்னா, அப்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5 ஸ்கொயருங்கிறது 5 ஆயிரும். 383 plus 302 minus 164 plus square ரூட்டுக்குள்ளே 5 square இருக்குது. அப்போது அதை நம்ம 5ன்னு எழுதிடுவோம். ஸ்கொயர் ரூட் எடுத்துருவோம். இப்போ 164 ப்ளஸ் 5ங்கிறது 169. 169ங்கிறது எதோட ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா 13 ஸ்கொயர். அப்போது ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இப்போது 13 இருக்குது. அப்போது next step 383 plus 302 minus 13 மட்டும் இருக்கும். 302 மைனஸ் 13ங்கிறது 289 வரும். 289 வந்து எதோட ஸ்கொயர்னால் 17ஓட ஸ்கொயரு. 17 ஸ்கொயர் தான் 289 வரும். அப்போது ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இப்போ நமக்கு 17 இருக்குது. அதை அடுத்த ஸ்டெப்பில் எழுதுவோம். 383 17 square, square root of 17 ஸ்கொயருங்கிறது 17 ஆயிரும். 383 ப்ளஸ் 17 400. 400ங்கிறது 20யோடைய ஸ்கொயரு. அப்போது இங்கே இருக்கிறது என்ன வேல்யூ இருக்குன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 20 ஸ்கொயருன்னு இருக்குது. அப்போ அதோடைய ஆன்சர் வந்து 20. கொஸ்டின் நம்பர் 1ல் நம்ம ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒரு வேல்யூ பார்த்தோம். இப்போ கொஸ்டின் நம்பர் 2ல் க்யூப் ரூட் கேட்டிருக்காங்க. Cube root of minus 21 plus cube root of minus 61 plus cube root of minus 26 plus cube root of minus 1. இப்போ க்யூப் ரூட்னா என்ன நம்ம சொல்லுவோம்? எக்ஸாம்பிளுக்கு இதில் 27 இருக்குன்னா 27 வந்து நம்ம 3 into 3 into 3ன்னு போடலாம். அதாவது 3 க்யூபு. அப்போ க்யூப் ரூட்டுக்குள்ளே ஒரு வேல்யூவோடைய க்யூப் இருந்ததுன்னா அந்த வேல்யூவை வந்து நம்ம அப்படி எழுதுவோம். அதுதான் அதோட ஆன்சர் வரும். ஸோ இதை வச்சு இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணுவோம். கொடுத்துருக்க கொஸ்டினில் நமக்கு ஈஸியாக க்யூப் ரூட் கண்டுபிடிக்கிற ஒரே வேல்யூ என்னென்னா இந்த 1. அப்போ cube root of minus 121 plus cube root of minus 61 plus cube root of minus 26. இங்கே இருக்கிற மைனஸ் 1ங்கிறது நம்ம மைனஸ் 1 க்யூப்னு எழுதலாம். அப்போது minus 1 into minus 1 into minus 1ங்கிறது value வந்து மைனஸ் 1 வரும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போது க்யூப் ரூட்டுக்குள்ளே மைனஸ் 1 க்யூப்னு வரும்போது அதோடைய வேல்யூ நமக்கு என்ன வரும்? க்யூப் ரூட் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது மைனஸ் 1 தான் வேல்யூ வரும். அப்போது இதில் நமக்கு மைனஸ் 1 வரும். மைனஸ் 26 மைனஸ் 1 அப்படிங்கிறது மைனஸ் 27. இந்த மைனஸ் 27 நம்ம க்யூப் ரூட் கண்டுபிடிக்கிறோன்னா மைனஸ் 3 க்யூப் வரும். க்யூப் ரூட்டுக்குள்ளே இந்த மைனஸ் 3 க்யூப் இருக்கும் இப்படி. அப்போ அதை நம்ம சால்வ் பண்ணோம்னா 3 வரும். அப்போது minus 121 plus cube root of minus 61, இங்கே மைனஸ் 3 வரும், மைனஸ் 3. இனி மைனஸ் 61 மைனஸ் 3ங்கிறது மைனஸ் 64. மைனஸ் 64ஓட க்யூப் ரூட் கண்டுபிடிச்சோன்னா என்ன வரும்? மைனஸ் 4 க்யூப் வரும். Cube root of minus 4 cube. அப்போ அதுக்கு ஆன்சர் மைனஸ் 4 வரும் இங்கே. ஸோ இந்த இடத்துல நமக்கு க்யூப் ரூட்டு போய் மைனஸ் 4ன்னு வரும்.
Cube root of minus 121 minus 4. Minus 121 minus 4ங்கிறது minus 125. Minus 125 நம்ம கியூப் ரூட் பார்க்கும்போது மைனஸ் 5 க்யூப் தான் மைனஸ் 125. அப்போ அதுக்கு கியூப் ரூட் எடுக்கும்போது என்ன ஆகும்னா மைனஸ் 5 ஆன்சர் வரும். ஓகே, தேர்ட் கொஸ்டின் என்னென்னா 260 into 260 plus 1 by 104 into 104 minus 260 minus 1 by 104 the whole square. இதுதான் தேர்ட் கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை பார்த்த உடனே நம்ம வந்து 260 into 260 எவ்வளோ, 104 into 104 எவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த கேல்குலேஷன் அந்த மல்டிப்ளிகேஷன்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கொஸ்டினை கொஞ்சம் கவனித்து பார்க்குறோன்னா இப்போது 260 into 260 அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? 260 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாமா? Plus 1 by 104 into 104 104 square அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா 104 the whole ஸ்கொயர்னு எழுதலாமா? 1 by 104 the whole ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏன்னா இந்த ஸ்கொயர் வந்து 1க்கு வந்தால் அதோடைய வேல்யூ மாறாது, சேம் 1 தான். அப்புறம் டிவைடட் பை 104 ஸ்கொயர்னு வரும்போது நமக்கு இந்த வேல்யூ வரும். ஓகே, மைனஸ் இதை அப்படி எழுதிடலாம், 260 minus 1 by 104 the whole square அப்படின்னு எழுதிருங்க. இப்போ இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். 260ங்கிறத ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது a square plus 1 by 104 அப்படிங்கிறத பின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது b square minus 260ஏ நம்ம ஏன்னு எடுத்திருக்கோம். அப்போது இது ஏ மைனஸ் 1 by 104 பின்னு எடுத்துருக்குறோம். அப்போ பி the whole square. அப்போது இது வந்து நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான். என்ன formula? A minus b the whole square is equal to a square plus b square minus 2ab. இந்த ஃபார்முலாவில் தான் நம்ம இதை அப்ளை பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம சம்மில் என்ன ஃபார்மெட்டில் இருக்கோ அந்த ஃபார்மெட்டுக்கு நம்ம கொண்டு வருவோம். இந்த மைனஸ் 2ab வந்து ஈக்குவல் டு அந்த பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? ப்ளஸ் 2ab ஆகும். ஈக்குவல் டு இந்த a minus b the whole square அந்த பக்கம் போகுதுன்னா a square plus b square minus a minus b the whole ஸ்கொயர்னு வரும். அப்படிதானே? இதை நம்ம இப்படி எழுதிக்கலாம், a square plus b square minus a minus b the whole square equal to 2ab.
இப்போ நமக்கு தெரியும் வேல்யூ ஏங்கிறத நம்ம 260ன்னு எடுத்திருக்கோம், பிங்கிறத 1/104ன்னு எடுத்துக்கோம். அப்போது இந்த a square plus b square minus a minus b the whole ஸ்கொயருக்கு தான் நம்ம 260 square plus 1/104 square minus 260 minus 1/104 the whole square எடுத்திருக்கோம். ஈக்குவல் டு 2ab, 2 போட்டுட்டோம். இனி ஏங்கிறது 260, 2 into 260 into பிங்கிறது 1/104. இனி இதை கேன்சல் பண்ணுங்கள். 2 கேன்சல் பண்ணும்போது என்ன வரும்? இங்கே 52 2s are 104 வரும். இனி இந்த ரெண்டுக்கும் என்னென்னா 52 இன்ட்டு 5ங்கிறது 260 வரும் ஆன்சரு. அப்போது 52 இதை கேன்சல் பண்ணோன்னா இங்கே 5 வரும். ஸோ இதோடைய ஆன்சர் வந்து 5. கொஸ்டின் நம்பர் 4 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 1 divided by 1 into 2 into 3 plus 1 divided by 2 into 3 into 4 plus 1 divided by 3 into 4 into 5 plus 1 divided by 4 into 5 into 6. இதுக்கு வேல்யூ என்னென்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை வந்து நம்ம 2-3 மெத்தடில் சால்வ் பண்ணலாம். நான் எனக்கு எது ஈஸின்னு பட்டுதோ அந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணி இதில் சால்வ் பண்ணுறேன். இப்போ இதில் பாருங்கள், இந்த எல்லாத்துலேயுமே 2 இன்ட்டு 3ங்கிறது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 3 இன்ட்டு 4ங்கிறத 2 இன்ட்டு 2ன்னு எழுதலாமா? அப்போது இதில் ஒரு 3 இன்ட்டு 2 இருக்குது, இதில் ஒரு 2 இன்ட்டு 3, அதாவது 6, 2 இன்ட்டு 3ங்கிறது 6ங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்குது. அப்போது இந்த மொத்தத்தில் இருந்தும் 1/6 அப்படிங்கிறத நம்ம காமனாக வெளியே எடுத்துருங்க. எல்லாத்துலேயுமே காமனாக 6 இருக்குது, மேலே 1 இருக்கிறனால 1/6 காமனாக வெளியே எடுத்துட்டிங்கன்னா பாக்கி என்ன இருக்கும்? 1 டிவைடட் பை 1 இருக்கும். ப்ளஸ் 1 டிவைடட் பை 1 வந்து நம்ம 1ன்னே போட்டுடலாம். ப்ளஸ் 1 டிவைடட் பை 4 இருக்கும், ப்ளஸ் 1 டிவைடட் பை 10 இருக்கும். 10 ஏன் இருக்குன்னா இந்த 3 இன்ட்டு 2 6 எடுத்துட்டோம்னா பாக்கி 2 இன்ட்டு 5 மட்டும்தான் இருக்கும். 2 இன்ட்டு 5 10 ப்ளஸ் இங்கே அதே மாதிரி 1/6 நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா பாக்கி 4 இன்ட்டு 5 இருக்கும். அப்போது 1 டிவைடட் பை 20. ஓகே, இனி இதில் நீங்கள் எல்சிஎம் எடுத்தும் இந்த சம்மை சால்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் இன்னொரு மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். 1 divided by 6 sorry into 1 plus இந்த 1/4ங்கிறது என்னது? 0.25 அப்படின்னா கால். 1/4ங்கிறது கால், அது வந்து நம்ம 0.25ன்னு போட்டுக்கலாம். ப்ளஸ் 1 டிவைடட் பை 10ங்கிறது 0.1ன்னு நம்ம போட்டுக்கலாம். 1 டிவைடட் பை 20ங்கிறத 0.05 அப்படின்னு போட்டுக்கலாமா? இப்போது இது அவ்வளோத்தையும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். 1/6 into 1.25 plus 0.1ங்கிறது 1.35 ஆகும். ப்ளஸ் 0.05ங்கிறது 1.40 ஆகும். 1.40. லாஸ்ட்டில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 0 இருந்தால் 0க்கு வேல்யூ இல்லை, அதனால் நம்ம 0 போடாமல் எழுதிக்கலாம். 1.4 டிவைடட் பை 6ன்னு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த டெசிமலை நீக்கிறதுக்காக, இந்த புள்ளியை நீக்கிறதுக்காக வேண்டி டினாமினேட்டர்லையும் நியூமரேட்டர்லையும் 10ஐ கொண்டு மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போது மேலே 14 ஆயிரும், கீழே 6 இன்ட்டு 10 60 ஆயிரும். இனி இதை கேன்சல் பண்ணுங்கள். 2 வச்சு கேன்சல் பண்ணிங்கன்னா இங்கே 7 ஆகும், இங்கே 30 ஆகும். இதுதான் ஆன்சர், 7/30. ஓகே, இப்போ கொஸ்டின் நம்பர் 5 பார்க்கலாம். 9.6 into 9.6 into 9.6 minus 5.4 into 5.4 into 5.4 divided by 9.6 into 9.6 plus 9.6 into 5.4 plus 5.4 into 5.4. இந்த கொஸ்டினை கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது சில டைம் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இதை நம்ம டைரெக்டாக 9.6 into 9.6 into 9.6 என்ன வரும் அப்படின்னு மல்டிப்ளை பண்ணி அப்புறம் இதை மல்டிப்ளை பண்ணி அப்படிலாம் போட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். இப்போ நம்ம இதை ஈஸியாக சால்வ் பண்ணுறது எப்படின்னா 9.6 அப்படிங்கிறத ஏன்னு எடுத்துக்கோங்க. அப்போது 9.6 into 9.6 into 9.6ங்கிறத நம்ம ஏ க்யூப்னு எழுதலாம். மைனஸ் 5.4ஐ பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5.4 into 5.4 into 5.4ஐ பி க்யூப்னு எழுதலாம். டிவைடட் பை இது என்ன இருக்குது, 9.6 into 9.6ங்கிறது A square plus 9.6 into 5.4ங்கிறது A into B plus 5.4 into 5.4ங்கிறது B square. Okay, இதை வந்து நம்ம இப்போ இப்படி எழுதிட்டோம். இப்போ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், என்னென்னா a cube minus b cube equal to a minus b into a square plus ab plus b square. So அப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம இங்கே அப்ளை பண்ணுவோம். இங்கே அப்ளை பண்ணிங்கன்னா a minus b into a square plus ab plus b square divided by இந்த a square plus ab plus b square. அப்போது இந்த a square plus ab plus b ஸ்கொயரும் இந்த a square plus ab plus b ஸ்கொயரும் cancel ஆயிரும்.
நமக்கு இருக்கிறது ஏ மைனஸ் பி. அப்போ ஏக்கு வேல்யூ நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்னா 9.6 எடுத்துக்கிட்டோம். பிக்கு வேல்யூ 5.4 எடுத்துக்கிட்டோம் தானே? அப்போது 9.6 மைனஸ் 5.4 என்ன வரும்? 4.2. இதுதான் நம்ம ஆன்சர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.